ولله الأسماء الحسنى فدعوه بها.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين والعاقبة للمتقين ولا عدوان إلا على الظالمين والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين أما بعد. அன்புள்ள சகோதர சகோதரிகளே, அல்லாஹுடைய அழகிய திருநாமங்களை அறிந்து அதனுடைய பொருளையும் புரிந்து மனப்பாடம் செய்து கொண்டு வருகிறோம். அந்த வகையிலே இன்று நாம் பார்க்க போகிற பெயர் அல் முஅத்தி என்கிற பெயராகும். இந்த பெயர் ஹதீஸிலே இடம்பெற்றிருப்பதை நாம் பார்க்கலாம். புகாரியிலே பதிவு செய்யப்பட்டுள்ள ஒரு ஹதீஸ், ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், மையுரிதில்லாஹு பிஹி ஹைரன் யுஃபக்கிஹு ஃபித்தீன். யாருக்கு அல்லாஹ் நலவை நாடுகிறானோ அவருக்கு மார்க்கத்தில் விளக்கத்தை கொடுக்கிறான். வல்லாஹு அல் முஅத்தி வ அனல் காசிம். அல்லாஹ் தான் முஅத்தி, கொடுப்பவன், நான் பங்கீடு செய்பவன். வலா தஸாலு ஹாதிஹில் உம்மா ஸாஹிரீன அலா மன் ஹாலஃபஹும் ஹத்தா யஅதிய அம்ருல்லாஹி வஹும் ஸாஹிரூன் என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸிலே குறிப்பிடுகிறார்கள். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இந்த ஹதீஸிலே வல்லாஹு அல் முஅத்தி, அல்லாஹ் தான் முஅத்தி என்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதிவு செய்து அல்லாஹுடைய பெயர்களில் ஒன்றாக இதனை நமக்கு அறிமுகப்படுத்துகிறார்கள். அல் முஅத்தி என்று சொன்னால் கொடுப்பவன் என்பது அர்த்தமாகும். அல்லாஹு தஆலா தாராளமாகவும் நிறைவாகவும் கொடுக்கக்கூடியவன் என்பதனால் அவனை நாம் முஅத்தி என்று சொல்கிறோம். அல்லாஹு தஆலாவுடைய கொடை என்பது இரண்டு வகையாக அமையும். ஒன்று பொதுப்படையான கொடை, அல்லாஹு தஆலா பொதுவாக கொடுப்பவன். பொதுவாக என்று சொல்லும்போது எல்லோருக்குமே அல்லாஹு தஆலா கொடுப்பான். மோமின்கள், மோமின் அல்லாதவர்கள், காஃபிர்கள், அல்லாஹுக்கு எதிராக நிற்பவர்கள் என்று எல்லோருக்கும் அல்லாஹ் கொடுப்பான் என்பது அவனுடைய பொதுவான கொடையாக இருக்கிறது. இதை அல் குர்ஆனில் சூரத்துல் இஸ்ரா 20வது வசனத்திலும் சூரத்து தாஹா 50வது வசனத்திலும் அல்லாஹு தஆலா சொல்லி காட்டுகிறான். அடுத்த கொடைதான் குறிப்பாக அல்லாஹு தஆலா கொடுக்கக்கூடிய கொடையாகும். அதாவது அல்லாஹு தஆலா ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், இன்னல்லாஹ யுஅத்தி துன்யா மன் யுஹிப்பு வ மன் லா யுஹிப். அல்லாஹ் உலக விஷயங்களில் அவன் நாடியவர்களுக்கும் கொடுப்பான், அவன் விரும்பியவர்களுக்கும் கொடுப்பான், அவன் விரும்பாதவர்களுக்கும் கொடுப்பான். அதாவது யாரை அவன் நேசிக்கிறானோ அவர்களுக்கும் உலகத்திலிருந்து கொடுப்பான், அவன் நேசிக்காதவர்களுக்கும் உலகத்திலிருந்து கொடுப்பான். வலா யுஅத்தில் ஈமான இல்லா மன் அஹப்ப. யாரை அவன் நேசிக்கிறானோ அவர்களுக்கு மட்டும்தான் ஈமானை கொடுக்கிறான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். எனவே அல்லாஹு தஆலா இந்த உலகத்தில் அவன் நேசிக்கிறவர்களுக்கு கொடுக்கிற அந்த கொடை குறிப்பான கொடையாக இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ளலாம். அதே போல மறுமையிலே அவன் தன்னுடைய நல்லடியார்களுக்கு வாரி வழங்குவது, அவனுடைய எல்லா இன்பங்களையும் அந்த மறுமையிலே அவர்களுக்கு கொடுப்பதும் இந்த வகை சார்ந்ததுதான் என்பதை நாம் எல்லோரும் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே உண்மையிலேயே அல்லாஹ் கொடையாளன் என்று அறிகிற நாம் அல்லாஹ்விடத்தில் நிறைய கேட்க வேண்டும். அல்லாஹு தாலா தருவதற்கு ஒரு காலமும் கஞ்சப்படுவதில்லை. அல்லாஹு தாலா அள்ளி அள்ளி தரக்கூடியவனாக, கொடுக்கக்கூடியவனாக இருக்கிறான். எனவே அவனுடைய ஹசானாவில் நாம் கேட்பதனால் எந்த ஒன்றுமே குறையாது என்ற நம்பிக்கையோடு அவனிடத்தில் நிறைய கேட்போம், பிரார்த்தனை செய்வோம். ஏனென்றால் அவன் அல் முஅத்தியாக இருக்கிறான். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.